முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மன அமைதியும் நிம்மதியும் நம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம், கண்டிப்பாக முக்கியமானது ஒன்று. அதை பெறத்துக்கு நாம் வழிபாடு என்னவென்று செய்ய போகிறோம் என்பதை பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்வும் தாழ்வும் அவருடைய மனநிலையை பொறுத்து தான் அமைகிறது. மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் வெற்றி பெறும் என்று கூற்று அனைவருக்கும் தெரிந்தது. வெளியில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டுக்குள் வந்தவுடன் ஒருவித அமைதியோ மன நிம்மதியோ ஏற்பட்டால்தான் அந்த 1000 பிரச்சனைகளுக்கும் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இதை வெளியில் பிரச்சனையே இல்லாத சூழ்நிலையில் வீட்டிற்குள் வரும்பொழுது சண்டை சச்சரவுடன் மனைவியோ குழந்தைகளோ பெற்றோர்களோ இருந்தார்கள் என்றால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு வீட்டின் அமைதியும் நிம்மதியும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறது. இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் மன நிம்மதியையும் அமைதியையும் பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆணுக்கு மன நிம்மதியோ மன அமைதியோ இருந்தால் அவர் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் அவரால் வெற்றி பெற முடியும். அதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கும் என்ன செய்யலாம் என்ற ஒரு எண்ணமும் தோன்றும். எந்தவித நோய்களுக்கும் ஆளாகாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். இதை ஒரு பெண்ணிற்கு மன அமைதி ஏற்பட்டு விட்டால் அந்த குடும்பமே சுபிஷமாக இருக்கும். எந்தவித சண்டை சச்சரவுகளும் அந்த குடும்பத்தில் ஏற்படாது. அனைவரும் அனுசரித்து கட்டுக்கோப்பாக அந்த குடும்பத்தை அந்த பெண்ணால் கவனித்து கொள்ள முடியும். குழந்தைகளுக்கு மன அமைதி ஏற்பட்டு விட்டால் அவர்கள் தேவையில்லாமல் அடம் பிடிப்பது, மற்ற குழந்தைகளுடன் சண்டை போடுவது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். தீய பழக்கங்களுக்கு அடிமையாக மாட்டார்கள். தங்களுடைய எதிர்கால கனவை நிறைவேற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் படிப்பிலும் அவர்களுக்கு கவனம் அதிகரிக்கும். இப்படி யாராக இருந்தாலும் ஒருவருக்கு மன அமைதி என்பது ஏற்பட்டு விட்டால் அவருடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட மன அமைதியை பெறுவதற்குரிய வழிபாட்டை பற்றி பார்ப்போம். மன அமைதியை தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்குரிய கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை. இந்த வழிபாட்டிற்கு மல்லிகைப்பூ, தாழம்பூ, குங்குமம், ஜவ்வாது தேவைப்படும். துர்க்கை அம்மன் படம் வேண்டும். அப்படி துர்க்கை அம்மன் படம் இல்லை என்றால் சாதாரண அம்மனின் படத்தை கூட நாம் வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
பிறகு அதனுடன் ஒரு கைப்பிடி அளவு வாசனை மிகுந்த தாழைப்பூ, குங்குமம் மற்றும் சிறிதளவு ஜவ்வாது சேர்த்து கொள்ள வேண்டும். மூன்றையும் நன்றாக கலந்து வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது துர்க்கை அம்மனுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு துர்க்கை அம்மனின் 108 போற்றிகளை கூறி இந்த மல்லிகைப்பூ கலவையால் துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். 108 போற்றிகள் தெரியாது என்பவர்கள் துர்க்கை அம்மனின் காயத்ரி மந்திரத்தை கூறலாம். அல்லது ஓம் துர்க்கை அம்மனே போற்றி என்னும் எளிமையான மந்திரத்தையும் கூறி அர்ச்சனை செய்யலாம். ஆனால் 108 முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி அர்ச்சனை செய்த பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, தூபம் அனைத்தும் காட்டி முடித்துவிட்டு அர்ச்சனை செய்த இந்த மலர்களை சிவப்பு நிற துணியில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இதைப்போல் தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் இந்த துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு ஒவ்வொரு வாரமும் அர்ச்சனை செய்த மல்லிகை பூக்களை அந்த சிவப்பு நிற துணியிலேயே சேர்த்து கட்டி வைத்துவிட வேண்டும். 9 வாரம் முடிந்த பிறகு இந்த சிவப்பு நிற துணியை அப்படியே பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள். இந்த மல்லிகை பூவின் சக்தியானது ஒரு வருடம் வரை இருப்போம் என்பதால் தினமும் விளக்கேற்றும் பொழுது இந்த மூட்டைக்கும் சாம்பிராணி தூபம் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒரு வருடம் கழித்து இந்த மூட்டையை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் கடலிலோ அல்லது ஓடுகின்ற நீரிலோ போட்டுவிட வேண்டும். மறுபடியும் 9 வாரங்கள் துர்க்கை அம்மனின் இதை முறையில் வழிபாடு செய்து வைத்து கொள்ளலாம். மிக எளிமையான இந்த துர்க்கை அம்மனின் வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் மன நிம்மதி என்பது ஏற்பட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.